ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களுடைய வாகனங்களை e-pass முறைப்படி நீங்கள் வந்து e-pass வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுலா வரக்கூடிய பயணிகள் வந்து எளிதாக வந்து செல்றதுக்கு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அதன்படி epass.tnega.org அப்படின்ற இணையதளம் மூலியமாக வரக்கூடிய பயணிகள் வந்து வாகனங்களை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதை எப்படி பண்ணுறது, e-pass எப்படி வாங்குறது, இல்லை e-pass வாங்கினதை எப்படி வந்து கேன்சல் பண்ணுறது, இ-பாஸை வந்து டவுன்லோடு எப்படி பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து e-pass வாங்குறதுக்கான காலக்கெடு, அதாவது எந்த பீரியடில் நீங்கள் வந்து சுற்றுலா வந்தீங்கன்னா இதை வந்து e-pass வாங்கியிருக்கணும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா 7/5/2024 30/6/2024 இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து லீவ் பீரியடாக இருக்கு இல்லையா, இந்த பீரியடில் யார் வராங்க, எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்து போகிறாங்க அப்படின்றத மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் உயர்நீதிமன்றத்தோடைய உத்தரவின் பேர்லையும் இந்த e-pass முறை வந்து நடைமுறைக்கு வருது. 7/5/2024 30/6/2024க்குள்ளே நீங்கள் வந்து ஊட்டி அல்லது கொடைக்கானலுக்கு பயணம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து e-pass வாங்கியிருக்கணும். சரிங்களா? ரைட். இதில் வந்து பொதுமக்கள், அதாவது ஊட்டி கொடைக்கானலில் வந்து போகிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இருக்காங்களே, பீப்புள்ஸ் இருக்காங்களே, அவங்களும் வந்து போகிறதுக்கும், அதே மாதிரி சரக்கு ஏற்றிட்டு வராங்க இல்லையா, அதாவது ஜாமான் பொருட்கள்லாம் ஏற்றிட்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி வியாபாரம் நிமித்தமாக போயிட்டு வரவங்க இவங்களுக்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. அவங்களும் e-pass வாங்கியிருக்கணும். சரிங்களா? இந்த அறிவிப்பில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற மாநிலத்திலிருந்தோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ சுற்றுலாக்காக வரக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து e-pass வாங்கியிருக்கணும். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே எவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க, என்ன பர்பஸ்க்காக வந்துட்டு போகிறாங்க, எவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க, என்னென்ன வெஹிக்கிள்ஸ்லாம் வந்துட்டு போகுது, என்ன மாதிரியான வெஹிக்கிள்ஸ் வருது அப்படின்றது எல்லாத்தையும் வந்து டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக இது வந்து கைட்லைன்ஸ் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஊட்டி மற்றும் கொடைக்கானல் பகுதியில் சுற்றுலா பயணிகளுடைய விவரங்கள் மற்றும் பயணங்களுடைய வாகனங்களுடைய விவரங்கள் வந்து நோட் டவுன் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டாபேஸ் வந்து க்ரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து இந்த e-pass முறை வந்து கொண்டு வராங்க. சரிங்களா? அதே மாதிரி சுற்றுலா பயணிகள் வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இது வந்து நடைபெறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து சிம்பிளாக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும். உங்களுக்கு e-pass வந்து எந்த விதமான அப்ரூவலோ வேறு யாராவது பார்க்கணும், இல்லைனா வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வரும், லேட் ஆகும் அப்படின்லாம் கிடையாது. 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உடனடியாக வந்து உங்களுக்கு e-pass வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி வந்துடும். டவுன்லோடும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீலகிரி மாவட்டத்தில் எங்கே நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும், அல்லது திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானலில் நீங்கள் வந்து சுற்றுலா தலங்களுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், அல்லது வணிக ரீதியாக நீங்கள் வந்து போயிட்டு இருக்கீங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு, இல்லைனா வந்து ஏதாவது பொருட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து e-pass வாங்கியிருக்கணும். அதாவது சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் சரி, வணிக ரீதியாக போகிற மாதிரி இருந்தாலும் e-pass வாங்கியிருக்கணும். சரிங்களா? இது 6/5/2024 உங்களுக்கு வந்து அமலுக்கு வருது e-pass முறை. சரிங்களா? 30/6/2024 வரைக்கும் வந்து இந்த நடைமுறை வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேலே இருக்கிறது தான் வந்து லிங்க்கு. அதாவது HTTP இல்லைனா நீங்கள் வந்து உங்களுடைய சர்ச் இன்ஜினில் கூகுளில் epass.tnega.org அப்படின்னு போட்டு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வரும். ஃபஸ்ட்டு அந்த பேஜில் வந்து ரெண்டு விதமானது கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கு வெளியில் இருந்து அவுட் சைடு இந்தியா, ஓகேங்களா, ஃபாரினர் யாராவது அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அதற்கான லிங்க் இது. இது வந்து இந்தியாக்குள்ளேயே வித்தின் இந்தியாக்குள்ளேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்தியாக்குள்ளேயே அப்ளை பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து மொபைல் நம்பர் தேவை. அதுவே வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களாம் வந்து மொபைல் நம்பர் தேவையில்லை, இமெயில் மூலயமாக பண்ணலாம். சரிங்களா? இமெயில் ஐடி இருந்தால் போதுமானது. ஓகே, இந்த பேஜில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா வித்தின் இந்தியா அப்படின்றத, இந்தியாவுக்கு உள்ளே அப்படின்றத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து லாகின் பேஜ். இதில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன கேப்சா இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணிவிட்டு கெட் OTP அப்படின்றத கொடுக்கணும். சரிங்களா? இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த OTP வந்து மெசேஜ் வரும். சரிங்களா? OTP message வந்ததுக்கப்புறமேட்டு இதில் வந்து இருக்கக்கூடிய OTPயை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். OTP enter பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் OTP enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணணும். சரிங்களா? லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது தமிழ்நாடு e-pass இந்த இடத்துல லாகின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதனால் லாக் அவுட்டுன்னு இருக்கும். 4 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதாவது நீலகிரி நீங்கள் போகிறீங்களா, நீலகிரியா அல்லது கொடைக்கானல் போகிறீங்களா அப்படின்றது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். மேலே கீழே வந்து என்ன இருக்குன்னா உள்ளூர் பாஸ், அதாவது லோக்கலைட் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளூர்லேயே வாங்குற மாதிரி இருந்தால் லோக்கலைட் பாஸ், ஓகேங்களா. ஆல்ரெடி ப்ரீவியஸாக வாங்கின பாஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த ப்ரீவியஸ் பாஸ் அப்படின்றது இருக்கும், சரிங்களா. இதில் இப்போ நம்ம வந்து கொடைக்கானல் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். கொடைக்கானல் கிளிக் பண்ணதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் இதில் நீலகிரி ஓப்பன் பண்ணாலும் இதே மாதிரியான பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா TN e-pass application இருக்கு இல்லையா, இதில் உங்களுடைய பெயர், ஓகேங்களா. எத்தனை பேர் நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுடைய பேர் எழுதி நீங்கள் வந்து டைப் பண்ணிவிடுங்க. என்ன பர்பஸுக்காக நீங்கள் வந்து விசிட் பண்ணுறீங்க அப்படின்றது கேட்டிருப்பாங்க. அதுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அக்ரி கமாடிட்டி, அதாவது பொருட்கள் ஏற்றிட்டு போகிறாங்க இல்லையா, agri commodity, essential commodity, non essential commodity, business ரிலேட்டடாக போகிறது, டூரிஸ்ட்டு, விசிட்டிங் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்காக, ஓகேங்களா. அங்கே லோக்கலில் யாராவது உங்களுடைய ரிலேட்டிவ் ஃபேமிலிஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இதை கிளிக் பண்ணலாம், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். டூரிஸ்ட்டாக நீங்கள் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் டூரிஸ்ட் கொடுக்கலாம். பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் கொடுக்கலாம். அல்லது வேறு ஏதாவது அக்ரி கம்யூனிட்டி எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் essential commodity, non essential commodity, இதில் உங்களுக்கு எது அப்ளிகபிளோ அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சரிங்களா. நீங்கள் என்ன வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த வண்டியோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஓகேங்களா. TN என்ன நம்பரோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபுல்லத்தையும் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். எத்தனை பேர் போகிறீங்க, பேசஞ்சர் வந்து எத்தனை பேர் போகிறீங்க அப்படின்ற நம்பர் கொடுக்கணும். அதே மாதிரி வண்டி எந்த ஆண்டு உற்பத்தி ஆனது, இது முக்கியமாக வந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் வந்து மாசுபடாமல் இருக்கிறதுக்காகவும், அதாவது ஓல்டு வெஹிக்கிள்ஸ்லாம் எவ்வளோ வருது அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் இது வந்து மெயினாக மேனுஃபேக்சரிங் இயர் வந்து கேட்குறாங்க. அடுத்தது வெஹிக்கிளோட டைப்பு, என்ன டைப் ஆஃப் வெஹிக்கிள் அப்படின்றது கேட்டிருக்காங்க. என்னென்ன டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக வந்து bus, car, mini bus, two wheeler, van, others, ஓகேங்களா. இதுலேயே நமக்கு தெரியுது என்னென்ன மோடில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக e-pass வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா bus, car, mini bus, two wheeler, two வீலரில் போனாலும் கண்டிப்பாக e-pass வாங்கியிருக்கணும் அப்படின்றதுனால தான் இது வந்து டூ வீலர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வேனு, அதர்ஸ், ஓகேங்களா. ரைட். இப்போ நீங்கள் வந்து வேறு ஊர்லேருந்து, இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் இந்த மாதிரி வேறு ஊர்லேருந்து ட்ரெயினில் போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து டூ வீலர்லேயும் அல்லது வேறு ஏதாவது கேப்லேயும் நீங்கள் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அந்த வண்டியில் ஏறினதுக்கு அப்புறமேட்டு கூட நீங்கள் e-pass apply பண்ணிவிட்டு நம்பரை வச்சு அப்ளை பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் அந்த வண்டி கேப் டிரைவர்கிட்டே கேட்டுட்டு கூட நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு டைம் டிலேவே ஆகாது, வித்தின் 5 மினிட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம், சரிங்களா. அதே மாதிரி அதுவும் வந்துடும், உங்களுக்கு டவுன்லோடும் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஓகே, அடுத்தது இதில் என்ன டைப் ஆஃப் ஃபியூயல் அப்படின்றதும் கேட்டிருக்காங்க. பெட்ரோலா, டீசலா, சிஎன்ஜியா, எலக்ட்ரிக்கலா அல்லது ஹைபிரிடா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடணும். செலக்ட் பண்ணிட்டு டேட் ஆஃப் என்ட்ரி, என்றைக்கு நீங்கள் என்ட்ரி ஆக போகிறீங்க அந்த ஊருக்குள்ளே, இப்போது ஊட்டிக்குள்ளேயா அல்லது கொடைக்கானலில் எந்த ஊரில் நீங்கள் போகிறீங்களோ அந்த ஊருக்கு என்றைக்கு நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க அப்படின்ற டேட்டை கொடுத்துக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது டேட் ஆஃப் எக்ஸிட்டையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ரெண்டுத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கண்ட்ரி வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் இந்தியா வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம லாகின் பண்ண இருக்கும் இல்லையா? இதுவே நீங்கள் மெயில் ஐடியை கொடுத்து பண்ணியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்ட்ரி வந்து எந்த கண்ட்ரி அப்படின்றத கேட்டிருக்கும். நம்ம மொபைல் நம்பர் வச்சு கொடுத்ததுனால வித்தின் இந்தியா அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளேயும் வந்ததுனால இந்தியா ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக வந்துடுச்சு. அடுத்தது டிஸ்ட்ரிக், அதாவது ஸ்டேட் வந்து நம்ம கொடுக்கணும். ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். ஸ்டேட் செலக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருப்பாங்க. டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து கொடுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட் லைனில் செகண்ட் லைனில் கொடுத்துட்டு பின்கோடு கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நீங்கள் எங்கே போய் தங்குறீங்க, அதாவது தங்கும் இடம் வந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும், தங்கும் இடம் இன்னும் தெரியாது அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நீங்கள் இப்போ டூரிஸ்ட்டாக பிளான் பண்ணி போகிறீங்க, அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு ஓகே நம்ம இங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டிசைட் பண்ணி அங்கே நீங்கள் போய் புக் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பீங்க, நம்ம இந்த இடத்துல ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருந்தோன்னா உங்களுக்கு இடம் தெரியும். நீங்கள் பிளான் பண்ணாமல் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷன் உங்களுக்கு நீங்கள் முன்னாடி ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கீங்க, இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியுது. இல்லைனா வந்து ஃப்ரெண்டு வீடோ ரிலேட்டிவ் வீடோ அப்படின்ற மாதிரி இருந்தால் அங்கேனா தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் அந்த தங்கும் இடத்தோட முகவரியை வந்து கொடுக்கணும். இல்லை எனக்கு தெரியாது, இனிமே தான் நாங்கள் போய் டிசைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் செகண்ட் ஆப்ஷன், அதாவது தங்கும் இடம் இன்னும் தெரியாது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த அட்ரஸ் கேட்குற பாக்ஸ் வந்து போயிடும், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா சப்மிட் அப்படின்ற பட்டன் வந்து கொடுக்கணும். சரிங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கும். கன்ஃபர்மேஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது பிளாஸ்டிக் பொருள் வந்து கொடைக்கானல் மற்றும் நீலகிரியில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் பொருள், அதாவது carry bags, plastic cup, water bottle, soft drinks, இது மாதிரி எதையுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? எங்கே நீலகிரி மற்றும் கொடைக்கானலில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் அது வந்து வயலேட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஃபைன்ஸ் போடுவாங்க. அதே மாதிரி காமனாக எல்லா பொது இடத்துலையும் இருக்கிற மாதிரி எச்சல் இந்த மாதிரி இதெல்லாம் துப்பக்கூடாது, குப்பைகள் போடக்கூடாது. அதே மாதிரி ரோட் சைடில் வந்து சாப்பிட்றதோ, ஏன்னா வந்து அனிமல்ஸு இது மாதிரியான இதெல்லாம் இருக்கும். நீங்கள் ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அது வந்து உங்களுக்கே ஆபத்தாக விளைவிக்கும் அப்படின்றதுனால ரோட் சைடில் சாப்பிட்றது குக் பண்ணக்கூடாது, ஃபாரஸ்ட் ஃபயர்லாம் உருவாயிடும் அப்படின்றதுனால. அதே மாதிரி ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து பார்டர் செக்கப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் செக்கப்பும் பண்ணுவாங்க, டோலும் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும் வெஹிக்கிளை அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வைல்டு அனிமல்ஸுக்கு வந்து வனவிலங்குகளுக்கு வந்து எந்த விதமான ஃபுட்டும் அதாவது ஃபீட் பண்ணக்கூடாது. நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஸ்நாக்ஸோ ஃப்ரூட்ஸோ எதுவுமே வந்து வனவிலங்குகளுக்கு நீங்கள் வந்து ஃபீட் பண்ணவே கூடாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷன் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஓகே அப்படின்றத தான் இண்டிகேட் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம்ன்றது இருக்குது, அதை கொடுக்கணும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி e-pass வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். இந்த இ பாஸில் உங்களுடைய வண்டி நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே வந்திருக்கும். என்னைக்கு வரைக்கும் வேலிடிட்டி, பாஸோட number, name, mobile number, vehicle type, நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்களோ என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அங்கே வந்து ஸ்டே பண்ண இருக்க போகிறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து இதில் வந்திருக்கும். இதில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கும் இல்லையா, இந்த ஆப்ஷன் வந்து டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் டவுன்லோட் ஆகும். சரிங்களா? இதுதான் வந்து e-pass வந்து அப்ளை பண்ணுறது மற்றும் டவுன்லோட் பண்ணுற மெத்தடு. இதுலேயே வந்து உங்களுக்கு மெசேஜும் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸும் வந்துடும். சரிங்களா? அதுலேயே லிங்க்கும் வந்துடும் உங்களுக்கு. அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடுச்சு, அப்ரூவும் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை யூஸ் பண்ணியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து அங்கே போகிறது வந்து கேன்சல் ஆகுது, இல்லைனா வந்து நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க, e-pass வாங்கிட்டீங்க, ஆனால் உங்களால் எதிர்பாராத விதமாக போக முடியலை, அந்த e-pass எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து எப்படி திரும்பி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பேஜ் இருக்கு இல்லையா, லாகின் பண்ணுறது, அதாவது மொபைல் நம்பர் கொடுத்து உங்களுடைய அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் லாகின் பண்ணதுக்கப்புறம் முந்தைய பாஸ்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் பாசஸ், அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதாவது என்னென்ன பாசஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்னென்னைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்றத, வெஹிக்கிள் நம்பரு, என்ன டெசிக்னேஷனுக்கு நீங்கள் வந்து போகிறீங்க, முன்னாடி அப்ளை பண்ண பாசஸ் வந்து இருக்கும். இதில் வெஹிக்கிளோடைய நம்பர் இருக்கும், எந்த டெஸ்டினேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து போகிறதா பிளான் பண்ணியிருந்தீங்க, என்ன அப்ளைட் ஆன், அதே மாதிரி வேலிடிட்டி எது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த பாஸ் வேலிடிட்டி அப்படின்றது இருக்கும். அப்ரூவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ்டு ஸ்டேட்டஸ் இருக்கும். டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குல்லையா, இந்த டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் பக்கத்துலேயே கேன்சல் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேன்சல் e-pass அப்படின்றது வரும். இதில் வந்து நீங்கள் என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து கேன்சல் பண்ணுறீங்க, இந்த டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி இருக்கும். இதில் என்ன ரீசன் அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். இதை ட்ராப் டவுன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது உங்களுடைய ட்ராவல் டேட் வந்து போஸ்ட்போண்ட் ஆகிடுச்சா, இல்லை ட்ராவல் பிளானை வந்து கேன்சல் பண்ணிட்டீங்களா, டூப்ளிகேட்டாக இல்லை மிஸ்டேக்காக அப்ளை பண்ணிட்டீங்களா, இல்லை அதர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக வருதோ அதை வந்து நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்றது வரும். சரிங்களா? ஒன்ஸ் ரீசன் கொடுத்துட்டு நீங்கள் அந்த கேன்சல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அந்த டவுன்லோட் பாஸ் அப்படின்றது வந்து போயிடும், கேன்சல்டு அப்படின்றது வந்துடும். அப்படின்னா உங்களுடைய e-pass வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? இதுதான் வந்து நீலகிரி மற்றும் கொடைக்கானலுக்கு e-pass apply பண்ணுறது எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்தோம், டவுன்லோட் பண்ணுற மெத்தடும் பார்த்தோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது வந்து இந்த பீரியடுக்குள்ளே நீங்கள் வந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு e-pass வேணும் அப்படின்றத தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இதை பார்த்து அப்ளை பண்ணாங்கன்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து எந்த விதமான இஷ்யூஸும் இல்லாமல் அழகாக போயிட்டு வரலாம். சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் டூருக்கு அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.